To tnpsc latchiya vithaigal. நம்ம இந்த வீடியோ பதிவில் அக்டோபர் மாதத்தினுடைய 16, 17, 18 3 நாள்களுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸாக பார்க்க போகிறோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸினுடைய ஃப்ரீ PDF நம்ம டெலகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், 2023ஆம் ஆண்டிற்கான புதுமை பித்தன் நினைவு விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது? ஓகேங்களா? புதுமை பித்தன் நினைவு விருது என்பது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா விட்டல் ராய் மற்றும் வைதேகி ஹெபர்ட் இவங்க இரண்டு நபர்களுக்கு இந்த புதுமை பித்தன் விருது என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ புதுமை பித்தன் விருது யாருக்கு வந்து வழங்குவாங்க அப்படின்னா இந்த கலை இலக்கியத்தில் சிறப்பாக பங்கேற்பு செய்பவர்களுக்கு, சிறப்பாக செயல்படுபவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு விருது தான் இந்த புதுமை பித்தன் அப்படின்ற விருது. நம்மளுக்கு நன்றாக தெரியும். இது வந்து இரண்டு துறைகளில் வழங்கப்படுகிறது. ஃபிக்ஷன் அண்டு நான் ஃபிக்ஷன் அப்படின்ற இரண்டு துறைகளில் வழங்கப்படுகிறது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது விட்டல் ராய் அப்படின்றவர் ஒசூர் கிருஷ்ணகிரியை சேர்ந்தவங்க. இவர் வந்து ஃபிக்ஷன் கேட்டகரியில் இவருக்கு என்ன அப்படின்னா விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் 1942 காலகட்டத்தில் பிறந்தவராக இருக்கிறார். இவர் ஒரு தமிழ் எழுத்தாளர். ஓகேங்களா? அதே மாதிரி 1967இல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆனந்த விகடன் இருக்கு இல்லையா, ஸோ அதில் தன்னுடைய எழுத்து பணியை வந்து இவர் தொடங்கியிருக்கிறார். ஓகேங்களா? விட்டல் ராய் என்பவர் ஒசூர் கிருஷ்ணகிரியை சேர்ந்தவர். ஃபிக்ஷன் கேட்டகரியில் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 42இல் பிறக்கிறாரு. தமிழ் எழுத்தாளராக இருக்கிறார். 67இல் ஆனந்த விகடனில் எழுத தொடங்குறாரு. இவர் இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9 நாவல், 140 சிறுகதைகள், 5 சிறுகதை தொகுப்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் எழுதியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய பணியை வந்து பாராட்டும் விதமாகத்தான் இந்த ஆண்டிற்கான புதுமை புத்தன் நினைவு விருது வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்குறது வைதேகி ஹெபர்ட் அவர்கள். நேட்டிவ் வந்து இவங்களுக்கு எங்கே அப்படின்னா தூத்துக்குடியை சேர்ந்தவங்க. இவங்க அமெரிக்காவால் தமிழ் மொழிபெயர்ப்பாளராக இருக்கிறாங்க. அமெரிக்காவால் தமிழ் மொழிபெயர்ப்பாளராக இருக்கிறாங்க. இலக்கியத்திற்கான இதில் மொழிபெயர்ப்பிற்காக இவர்களுக்கு இந்த விருது என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ வந்துட்டு வைதேகி ஹெபாட் அவர்களுக்கு வந்துட்டு இந்த மொழிபெயர்ப்பாளர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இது யார் வழங்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு அப்படின்ற ஒரு இலக்கிய அமைப்பு சார்பில் தான் இந்த விருது என்பது வழங்கப்படுகிறது. இதை வந்து இந்த விருதுகளை வந்து யார் வந்து கேட்டகரைஸ் பண்ணி வின்னரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னா 3 உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி மோகன் அவர்கள், வா கீதா அவர்கள், சண்முக சுந்தரம். 3 பேர் தான் வந்து அந்த ஜூரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த பிரிவுகளை வந்து ஆராய்ந்து வெற்றியாளர்களை அறிவிக்கக்கூடியவங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் இந்த 2 பேர்த்துக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதற்கான பரிசு தொகை எவ்வளோ சார் அப்படின்னா 1,00,000 ரூபாய். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இப்போ முதல் செய்தியாக பார்த்தது என்ன அப்படின்னா 2023ஆம் ஆண்டிற்கான புதுமை பித்தன் விருது விட்டல் ராய், வைதேகி ஹெபாட் 2 நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே.
இரண்டாவது கொஸ்டின், 2024 ஃபெமினா மிஸ் இந்தியா அழகு போட்டியில் முதலிடம் பெற்றவர் யார்? ஃபெமினா மிஸ் இந்தியா 2024 அழகு போட்டியில் முதலிடம் பெற்றவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நிக்கிதா பூர்வால் அவர்கள். இவங்க எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 60வது எடிஷன். ஓகேங்களா? 60வது எடிஷனில் நிக்கிதா பூர்வால் அவர்கள் முதலிடத்தை வந்து பிடிக்கிறாரு. ஓகேங்களா? இவங்க யார் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க ஒரு வீடியோ ஜாக்கியாக இருக்கிறாங்க. விஜே நாடகம் போன்ற விஷயத்தில் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, நடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதற்கு வந்து முந்தைய ஆண்டில் வெற்றி பெற்ற நந்திதா குப்தா அவர்கள் தான் வந்துட்டு இவங்களுக்கு அந்த வெற்றி பெற்றவர்களுக்கான க்ரௌனை வந்து அணிவிப்பாங்க. அதாவது வந்து போன வருடம் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க தன்னுடைய க்ரௌனை வந்து கையால் எடுத்து புதிதாக வெற்றி பெற்றவர்களுக்கு அணிவிப்பார்கள். அந்த மாதிரி நந்திதா குப்தா அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இவர்கள் வந்து 2026 இந்தியாவினுடைய சார்பில் உலக அழகி போட்டியில் பங்கேற்பாக இருக்கிறாங்க 2026. ஓகேங்களா? ஸோ அப்போ இரண்டாவது யார் சார் வந்திருக்கிறா அப்படின்னா ரேகா பாண்டே அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து தாத்ரா நாகர் ஹவேலியை சார்ந்தவங்க. மூன்றாம் இடம் ஆயிஷா தோலக்கியா அப்படின்றவங்க குஜராத்தை சார்ந்தவங்க. இந்த மூன்று இதில் வந்து பிடிச்சிருக்கிறாங்க மூன்றாவது இடத்தை. மொத்தம் 30 போட்டியாளர்கள் அப்படின்றவங்க இந்த இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. போட்டி வந்து அக்டோபர் 16 வந்து நடைபெற்றிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டது 2024ஆம் ஆண்டிற்கான ஃபெமினா மிஸ் இந்தியா அழகி போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? நிக்கிதா பூர்வால், மத்திய பிரதேசத்தை சார்ந்தவங்க. இவர்கள் வந்து ஒரு விஜே நாடகத்தில் நடிச்சிருக்கிறாங்க. நந்திதா குப்தா அவர்கள் வந்து இவருக்கு க்ரௌனை வந்து அணிவிச்சிருக்கிறாங்க. இது 60வது எடிஷன். அடுத்தது மூன்றாவது கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய 51வது தலைமை நீதிபதி யார்? இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய 51வது தலைமை நீதிபதி யார் அப்படின்னா நம்ம பார்த்ததான் சஞ்சீவ் கண்ணா அவர்கள். ஓகேங்களா? சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தான் இப்போ 51வது தலைமை நீதிபதியாக இருக்கிறார். ஏன் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம TY Chandrachud 50வது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 10 என்ன அப்படின்னா ஓய்வு பெறுகிறார். அவருக்கு 65 வயது என்பது முடிவடைகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் அதற்கு அடுத்த இடத்துல இவர் வந்து இந்த சஞ்சீவ் கண்ணாவை பரிந்துரை செஞ்சிருந்தார். அதை ஏற்றதை அடுத்து இப்போ 51வது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கண்ணா ஆயிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தேசிய சட்ட ஆணையத்தினுடைய முன்னாள் தலைவராக இந்த சஞ்சீவ் கண்ணா இருந்திருக்கிறார். ஓகேங்களா? இவர் வந்து 2006ஆம் ஆண்டு டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக செயல்பட்டிருக்கிறார். 2019 உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு முக்கிய நீதிபதியாக இருந்தார். தற்போது இவர் தலைமை நீதிபதி ஆயிருக்கிறார். இவருக்கு வந்து குடியரசுத் தலைவராகிய திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செய்து வருப்பார்கள். எந்த ஆர்டிக்கிள் கீழே இவர் வந்து ஆகிறாரு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுங்க. ஆர்டிக்கல் 124, இதுவும் ஒரு முக்கியம். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மைய தேசிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மைய தேசிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா நடிகையாக இருக்கக்கூடிய ராஷ்மிகா மந்தனா அவர்கள் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தால் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா இந்த இணைய குற்றங்கள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துவதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 2018 ஏற்படுத்தப்பட்டது. 2020 தான் நான் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? 18 ஆரம்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, ஆனால் 20 தொடங்கி வைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ 20லிருந்து இது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த குற்றங்களை தடுப்பது, அதாவது இணையவழி குற்றங்களை தடுப்பது மற்றும் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவது போன்ற விஷயங்கள்லாம் வந்து முன்னிறுத்தி தான் இந்த சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் என்பது இருக்குது. ராஷ்மிகா மந்தனாவை தற்பொழுது தேசிய தூதராக இந்த இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் நியமித்திருக்கிறது அப்படின்ற தகவலை நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். ஓகே, ஐந்தாவது கொஸ்டின், ஒரு நாள் கிரிக்கெட்டில் 100 விக்கெட்டுகளை சாய்த்த முதல் இந்திய வீராங்கனை யார்? ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் 100 விக்கெட்டுகளை சாய்த்த முதல் இந்திய வீராங்கனை யார் அப்படின்னா நீது டேவிட் அவர்கள், இந்தியாவை சார்ந்த ஒரு நல்ல வீராங்கனை. ஓகேங்களா? இப்போ மகளிர் டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் 8 விக்கெட்டுகளை சாய்த்த ஒரே வீராங்கனையாகவும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? தற்பொழுது மகளிரினுடைய தேர்வு குழுவினுடைய தலைவராக இவங்க மாறி இருக்கிறாங்க. இவங்க இப்போ எதற்கு நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஹால் ஆஃப் ஃபேமில் இவங்க இணைகிறாங்க மற்றும் வந்து இந்த மகளிர் அணியினுடைய கிரிக்கெட் அணியினுடைய தேர்வுக்குழு தலைவராகவும் இருக்கிறாங்க. இவங்க செஞ்ச சாதனையை தான் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஒரு நாள் கிரிக்கெட்டில் 100 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய வீராங்கனை நீது டேவிட் இருக்கிறாங்க. இப்போ ஹால் ஆஃப் ஃபேமில் அவங்க இணைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிர் அணியினுடைய தேர்வு குழுவினுடைய தலைவராக இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி யார் இந்த ஹால் ஆஃப் ஃபேமில் இணைந்திருக்கிறார் அப்படின்னா டயானா எடுல்ஜி அப்படின்றவங்க இந்தியாவை சார்ந்தவங்க, அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க கூட சேர்ந்து ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள் தென்னாப்பிரிக்காவை சார்ந்த ஒரு சிறப்பான வீரர். இவருக்கு மிஸ்டர் 360 அப்படின்னு சொல்லிட்டு கூட இவர் அழைப்பாங்க. ஏன் 360ன்னு அழைக்கிறாங்க அப்படின்னா 360 டிகிரியிலும் பந்துகளை சிதற ஒழிப்பார் அப்படின்றனால இவர் 114வது ஹால் ஆஃப் ஃபேமாக இணையிறாரு. அடுத்தது அலாஸ்டர் குக், இங்கிலாந்தை சார்ந்த ஒரு சிறப்பான பேட்ஸ்மேனு. இவருமே ஹால் ஆஃப் ஃபேமில் 115வது ஆளாக வந்து இணையிறார். இந்த ஹால் ஆஃப் ஃபேம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு மரியாதை நிமித்தமாக இந்த ரிட்டையர் ஆனவங்களை வந்து அந்த ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் அப்படின்ற ஒரு இதில் வந்து இணைப்பாங்க. அதுதான். ஓகேங்களா? ஓகே, ஆறாவது கொஸ்டின், 2026ஆம் ஆண்டினுடைய புத்தக தலைநகரமாக அறிவிக்கப்பட்ட நகரம் அது. 2026ஆம் ஆண்டினுடைய புத்தக தலைநகரமாக அறிவிக்கப்பட்ட நகரம் எது அப்படின்னா மொராக்கோ. மொராக்கோவில் ரபாத் அப்படின்ற ஒரு நகரத்தை தான் வந்து புத்தகத்தினுடைய தலைநகரமாக அறிவிக்கப்பட்டிருக்குது 2026. ஓகேங்களா? இதை யார் அறிவிப்பு செய்வா? யுனெஸ்கோ அமைப்பு தான் அறிவிப்பு செய்வாங்க. ஓகேங்களா? இந்த ஏப்ரல் 23 பார்த்தீங்கன்னா புத்தக தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த புத்தக தலைநகரம் வந்து எதற்காக அறிவிக்கப்படும் அப்படின்னா அங்கே வந்து புத்தக கண்காட்சிகள் வந்து நடத்தப்படும். அதே மாதிரி இந்த புத்தக வாசிப்பு குறித்த விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துவாங்க. புத்தக வாசிப்பு எவ்வளோ இன்றியமையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மேலும் வந்து இந்த புத்தகம் சார்ந்த விஷயங்களை குறித்து பல்வேறு விஷயங்களை ஊக்குவிப்பு செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு தான் இந்த தலைநகரம் என்பது, புத்தக தலைநகரம் என்பது அறிவிக்கப்படும். ஓகேங்களா? 2025 ரியோடி ஜெனீரா பிரேசிலில் இருக்குது இல்லையா? ஸோ அவங்கள வந்து அறிவிப்பு செஞ்சுருக்கிறாங்க. 24 ஸ்ட்ராபர்க் பிரான்ஸ். ஓகேங்களா? இப்போ 24 இந்த ஆண்டிற்கு வந்து ஸ்ட்ராஸ்பர்க் பிரான்ஸு, அடுத்த வருடம் ரியோடி ஜெனீரா பிரேசில், அதற்கடுத்த வருடம் மொராக்கா ரபாத் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். எட்டாவது ஐபஸ்மார் இராணுவ பயிற்சி எங்கு நடைபெற்றது? எட்டாவது IBSAMAR இராணுவ பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்றிருக்குது. தென்னாப்பிரிக்காவில் சிமோன் அப்படின்ற இடத்துல நடைபெற்றிருக்கிறது. எப்போ இருந்து எப்போ அப்படின்னா அக்டோபர் 6 முதல் 18 வரைக்கும், அக்டோபர் 6லேருந்து 18 வரைக்கும் நடைபெறுகிறது. எந்த நாடுகள்லாம் அதில் பங்கேற்க இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் 3 நாடுகள் வந்து பங்கேற்கிறது. இந்தியாவினுடைய சார்பில் INS Talwar அவர்கள் வந்து கப்பல் வந்து பங்கேற்கிறது. ஓகேங்களா? இது எதற்காக இந்த பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 கடற்படைகள் இருக்குது இல்லையா, 3 நாடுகளுடைய கடற்படைகள் வந்து ஒருங்கிணைந்து வலியுறுத்துவது மற்றும் வந்து இயங்கக்கூடிய தன்மையை ஒருங்கிணைந்து வளர்வது மற்றும் வந்து அதை மூணுமே சேர்ந்து இயங்கக்கூடிய தன்மையை மேம்படுத்துவது. ஸோ 3 நாடுகளினுடைய இந்த ஒருங்கிணைந்த தன்மையை வலியுறுத்துவது, இயங்கக்கூடிய தன்மையை மேம்படுத்துவதற்காக இந்த பயிற்சி என்பது கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ எட்டாவது கொஸ்டின், கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை. இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னா என்ன அப்படின்னா MSP அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படிங்க, சப்போர்ட்டிங் ப்ரைஸ் அப்படின்றத அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அதாவது விவசாயிகள் வந்து தங்கள் பயிர்கள் இருக்குது இல்லையா, அதற்கான கூலியை வந்து குறைந்த அளவிலையாவது பெறணும் அப்படின்றதான் இந்த MSPயோட முதல் கான்செப்ட். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ எவ்வளவு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒன்றிய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. இந்த காரி மற்றும் ராபி பருவத்தில் பயிரிடப்படக்கூடிய 6 வகையான பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பிட்ட வகையில் சூரியகாந்தி, கடுகு, மசூர் போன்ற பயிர்கள், இன்னும் ஒரு 3 பயிர்கள், மொத்தம் 6 பயிர்களுக்கு இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது குவிண்டாலுக்கு 150 ரூபா உயர்த்தப்பட்டிருக்குது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2425 ரூபாயாக தற்பொழுது உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்த விவசாயிகளினுடைய ஆதரவு திட்டமான PM Asha திட்டத்திற்காக 35,000 ரூபாய் கோடி, 35,000 கோடி என்பது ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த PM Asha திட்டம்னா என்ன சார் அப்படின்னா அதுவும் சேம் தான், இந்த இதே தான். விவசாயிகள் தங்கள் பயிர்களுக்கான கூலியை பெறுவதற்கான ஒரு உறுதி செய்யக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த PM Asha அப்படின்ற திட்டம். ஓகேங்களா? இது எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது? 1965லேயே இந்த MSP அப்படின்ற விஷயம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஓகே.
அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், ஏழாவது மகளிர் தெற்காசிய கால்பந்து போட்டி எங்கு நடைபெறுகிறது? ஏழாவது மகளிர் தெற்காசிய கால்பந்து போட்டி நேபாளத்தினுடைய காத்மண்டு அப்படின்ற இடத்துல நடைபெறுகிறது. 7 அணிகள் வந்து இதில் பங்கேற்கிறது. இதில் ஆல்ரெடி வந்து இந்தியா வந்து 5 முறை சாம்பியன் பட்டத்தை வந்து வென்றிருக்கிறாங்க. 100வது சர்வதேச கால்பந்து போட்டியில் பங்கேற்கக்கூடிய முதல் இந்திய வீராங்கனையாக லதா தேவி, ஓகேங்களா, ஆஷா லதா தேவி அவர்கள் வந்து இந்த பெருமைக்குரிய விஷயத்தை பண்ணுறாங்க. 15 வயதில் முதலாகவே இவங்க விளையாண்டுட்டு வராங்க. ஓகேங்களா, இது ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ வந்து மகளிரை பொறுத்த வரைக்கும் 100வது சர்வதேச கால்பந்து போட்டியில் ஆஷா லதா தேவி அவர்கள் பங்கேற்கிறாங்க. ஏழாவது மகளிர் தெற்காசிய கால்பந்து போட்டி நடைபெறுகிறது நேபாளம் காத்மண்டு அப்படின்ற இடத்துல. 10வது கொஸ்டின், SCO அரசு தலைவர்கள் கவுன்சில் கூட்டம் எங்கு நடைபெற்றது? SCO அரசு தலைவர்கள் கவுன்சில் கூட்டம் என்பது பாகிஸ்தானினுடைய இஸ்லாமாபாத்தில் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆண்டு வந்து இதற்கான ஹெட்டு வந்து பாகிஸ்தான் தான். ஸோ அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷாபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்துட்டு இதற்கு ஹெட்டாக இருக்கிறாங்க. ஓகேங்களா, இதில் முக்கியமாக 2 விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கிறது. இந்த போர்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதை பற்றி பேசப்பட்டிருக்கிறது, மற்றும் பருவநிலை குறித்து வந்து பேசப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியாவினுடைய சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இதனுடைய அடுத்த மாநாடு ரஷ்யாவில் நடக்க இருக்குது. 8க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் இந்த ஆண்டினுடைய இந்த SCO அரசு தலைவர்கள் கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானங்கள் ஒருமனதாக ஏற்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற தகவலையும் நம்ம இது கூட பார்க்குறோம். ஓகே, 11வது கொஸ்டின், இந்தியாவினுடைய இரண்டாவது ரேடார் மையம் எங்கே அமைய இருக்குது? இந்தியாவினுடைய இரண்டாவது ரேடார் மையம் என்பது எங்கே அமைய இருக்குது அப்படின்னா தெலுங்கானாவில் அமைய இருக்குது. ஓகேங்களா, தெலுங்கானாவில் தாமகுடம் அப்படின்ற வனப்பகுதி விகாராபாத் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்துட்டு அமைய இருக்குது. இது எதற்காக இந்த ரேடார் மையம் அப்படின்னா இந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்குது இல்லையா, ஸோ இதன் கூட வந்து எளிதாக தொடர்பு கொள்ள உதவும் வகையில் இருக்கும். ஓகேங்களா, இதற்கு வந்து தற்பொழுது 2900 ஏக்கர் 3200 கோடியில் கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, இது வந்து VLF அப்படின்னு சொல்லுவாங்க, வெரி லோ ஃப்ரீக்குவென்சி. ஓகேங்களா, குறைந்த அலைவரிசை கொண்ட கடற்படை தளமாக இருக்கும். 2027க்குள்ளே கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இரண்டாவது ரேடார் மையம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ அப்போ முதல் ரேடார் மையம் INS Kattabomman அப்படின்ற பேர் எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கிறது. ஓகேங்களா, ஸோ அப்போ இந்தியாவினுடைய இரண்டாவது ரேடார் மையம் என்பது தெலுங்கானாவில் அமைக்கப்படும் என்று அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. 12வது கொஸ்டின், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தினுடைய முதல் முதலமைச்சராக யார் ஆயிருக்கிறா அப்படின்னா உமர் அப்துல்லா அவர்கள் வந்து ஆயிருக்கிறாங்க. மொத்தமாக அங்கே 90 இடங்கள், அதில் பெரும்பான்மையான இடங்கள் வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று உமர் அப்துல்லா அவர்கள் வந்து அங்கே இங்கே சிஎம்மாக, முதல் சிஎம்மாக பொறுப்பேற்கிறாரு. துணை முதல்வராக சுரீந்தர் சௌத்ரி அப்படின்றவங்களும், துணைநிலை ஆளுநர் அங்கே யார் இருக்கிறா அப்படின்னா மனோஜ் சின்ஹா இருக்கிறாங்க. ஓகேங்களா, ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஜம்மு காஷ்மீர் யூனியத்தினுடைய முதல் முதலமைச்சராக உமர் அப்துல்லா பதவியேற்றிருக்கிறார், இந்தியா கூட்டணியை சார்ந்தவங்க.
13வது கொஸ்டின், இந்தியாவினுடைய முதல் பன்னோக்கு கப்பல் எது? இந்தியாவினுடைய முதலாவது பன்னோக்கு கப்பல் எதுன்னா INS Samarthak. ஓகேங்களா? INS Samarthak தான் வந்து இந்தியாவினுடைய முதலாவது பன்னோக்கு கப்பல். ஓகேங்களா? இது எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2022 ஏப்ரலில் வந்து தொடங்கப்பட்டது. மார்ச் 25 2022 மார்ச் 25 தான் வந்துட்டு LNT நிறுவனம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இந்த இரண்டிற்கும் இடையே வந்து ஒப்பந்தம் என்பது போடப்பட்டுச்சு. ஸோ அதன்படி வந்து இப்பொழுது முடிவடைந்திருக்குது. எங்கே இப்போ வந்து இது எங்கேருந்து கடலில் விடப்பட்டிருக்கிறது அப்படின்னா காட்டுப்பள்ளி கப்பல் கட்டும் தளம் அங்கிருந்து கடலில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய நீளம் 107 மீட்டர் இருக்கிறது, 18 மீட்டர் அகலம் இருக்கிறது, 3750 டன் எடை கொண்டதாக இருக்கிறது. ஓகேங்களா? இது எவ்வளோ வேகத்தில் வந்து செல்லக்கூடியது அப்படின்னா 15 கடல் மைல் வேகத்தில் செல்லக்கூடியது, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது. ஓகேங்களா? இது தரைவழி மற்றும் வான்வழி இலக்குகளின் மீது ஏவக்கூடிய விஷயமா இருக்கும். இதோட மீட்பு பணிகளை விரைவாக செயல்படும், கடலோர கண்காணிப்பில் ஈடுபடும், ரோந்து பணியிலும் இடம்பெறும். ஓகேங்களா? இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இந்த பன்னோக்கு கப்பல் என்பது இடம்பெறும். இது முக்கியமானது INS Samarthak. 14வது கொஸ்டின், இந்திய கடலோர காவல் படையினுடைய 26வது இயக்குனர் யார்? இந்திய கடலோர காவல் படையின் 26வது இயக்குனர் டிஜி பரமேஷ் சிவமணி அவர்கள். ஓகேங்களா? எப்போ பதவியேற்கிறாரு? அக்டோபர் 15. 30 ஆண்டுகள் வந்து அனுபவம் வாங்கியிருந்தவர் தான் இந்த டிஜி பரமேஷ் அவர்கள். ஓகேங்களா? இவங்க 2022 பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் ஜென்ரலாக வந்து இவர் ஆனார். இப்பொழுது கடலோர காவல் படையின் 26வது இயக்குனராக மாறியிருக்கிறாரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா 2014ஆம் ஆண்டு தஸ்ரக் அப்படின்ற ஒரு பதக்கத்தை பெற்றிருக்கிறார். 2019 பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவனுடைய தஸ்ரக் பதக்கம் அப்படின்னு 2 பதக்கத்தை வந்து பெற்றிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 15வது கொஸ்டின், ஹரியானாவினுடைய இரண்டாவது முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளவர் யார்? ஹரியானாவினுடைய இரண்டாவது முதலமைச்சராக நயாப் சிங் சைனி அவர்கள் வந்து பொறுப்பேற்க இருக்கிறாரு. இங்கே வந்து 48 இடங்களில் வெற்றி பெற்று இந்த ஹரியானாவில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் யார் அப்படின்னா பண்டாரு தத்தாத்ரேயா அவர்கள். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்திய மொபைல் காங்கிரஸ் அமைப்பினுடைய 8வது சர்வதேச மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றிருக்கிறது. சர்வதேச தொலைத்தொடர்பு சங்கத்தினுடைய உலக தொலைத்தொடர்பு தரநிலைப்படுத்தல் மாநாடுமே புதுடெல்லியில். இந்த 2 மாநாடுமே மோடி அவர்கள் பங்கேற்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது முக்கியமான சில தினங்கள் பார்க்கலாம். உலக உணவு தினம் என்பது அக்டோபர் 16ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த உணவு மற்றும் வேளாண்மை நிறுவனத்தை வந்து நினைவூட்டும் வகையிலையும் அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய பசி மற்றும் அனைவருக்குமே இந்த உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக வந்து இந்த தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்திற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா right to foods for a better life and a better future அப்படின்றது.
அடுத்தது உலக முதுகுத்தண்டவட தினம் என்பது அக்டோபர் 16. ஓகேங்களா? அதாவது வந்து இந்த ஆரோக்கியமான முதுகெலும்புகளினுடைய முக்கியத்துவத்தை குறித்து மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான். ஓகேங்களா? அந்த முதுகுத்தண்டு மட்டும் இல்லைன்னா, ஸ்பைனல் கார்டு அப்படின்ற விஷயம் இல்லை அப்படின்னா நம்மளால் உட்கார முடியாது, நடக்க முடியாது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து நினைவு கூட்டும் விதமாக ஆரோக்கியமான முதுகெலும்பினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கருப்பொருள் என்ன அப்படின்னா சப்போர்ட் your spine என்பது. அடுத்தது உலக மெனோபாஸ் தினம் என்பது அக்டோபர் 18. உலக மெனோபால் தினம் என்பது அக்டோபர் 18. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் அவர்களுடைய மாதவிடாய் காலம் என்பது ஸ்டாப் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த குறித்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அவர்களுக்கு அதை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதம், அவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த மெனோபால் தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. அதற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா menopause and menopause hormone therapy, மகளிருக்கு மாதவிடாய் இருக்கக்கூடிய ஒரு காலம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது உலக அனஸ்தீசியா தினம் என்பது அக்டோபர் 16 தான். ஓகேங்களா? அதாவது வந்து இந்த மயக்க மருந்து, அனஸ்தீசியா என்பது மயக்க மருந்து, மயக்க மருந்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. அதே மாதிரி இந்த மயக்கவியல் மருத்துவர்கள், மயக்கவியல் மருந்து கொடுக்குறக்காக மருத்துவர்கள் தனியாக இருப்பாங்க, அவர்களுக்காகவும் இந்த தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஒர்க் ஃபோர்ஸ் வெல்பீயிங் என்பது கருப்பொருளாக இருக்கிறது. ஓகேங்களா? ஓகே, மயக்க மருந்து இல்லை அப்படின்னா நம்மளால் சில ஆப்ரேஷன்களை மேற்கொள்ள முடியாது. ஓகேங்களா? அடுத்தது சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம். சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம் என்பது அக்டோபர் 19ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம் என்பது அக்டோபர் 19ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் இருக்கட்டும், உலக மக்களாக இருக்கட்டும், இந்த வறுமை குறித்த முக்கியமான சில விஷயங்களை வந்து ஏற்படுத்துவதற்காகவும், வறுமை வந்து உலகத்தில் வந்து ஒழிக்கணும், எல்லாருமே வந்து வறுமையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்றதற்காகத்தான் இந்த தினம் என்பது அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் ending social and institutional maltreatment, action together for just, peaceful and inclusive societies என்பது கருப்பொருளாக இருக்கிறது. ஓகேங்களா? இந்த 3 நாளுக்கான current affairs முடியுது. அடுத்தடுத்த வகுப்புகளை நம்ம சந்திக்கலாம். Thank you.